ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம் இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களாகவும் இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மணத்தக்காளி கீரை. இது பல மருத்துவ குணங்களை கொண்டு இருக்குது. ஸோ அந்த பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி this video is sponsored by Eduquest. இந்த eduquest வந்து நிறைய ஆன்லைன் கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. மெயினாக நம்ம சோஷியல் மீடியாவில் எப்படி ஒர்க் பண்ணணும், எப்படி வீடியோ எடிட் பண்ணணும், எப்படி போஸ்ட் பண்ணணும், எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன ஸ்டெப் பண்ணணும் அப்படின்ற ஃபுல் டுட்டோரியல் கிளாஸும் கோர்சஸும் ஆஃபர் பண்ணி இவங்க ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் இதில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதில் எந்த வித டவுட்ஸ் இருந்தாலும் அவங்க கிளியர் பண்ணுறாங்க. 24/7 வந்து இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட சின்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
மணத்தக்காளி கீரையில் மருத்துவ குணங்களும் ஆரோக்கியமும் ரொம்ப நிறையாவே இருக்குது. இதை வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். அதாவது குழந்தைகள், கர்ப்பிணிகள், வயதானவர்கள்னு எல்லாரும் தயங்காமல் சாப்பிடக்கூடிய ஒரு மருத்துவ கீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மணத்தக்காளி கீரை தான். இந்த மணத்தக்காளி கீரையை பொதுவாக கிராமங்களில் நிறைய இடத்துல பார்க்கலாம். சில பேர் வீட்லேயும் வளர்த்துட்டு வருவாங்க. பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, வாய் புண்ணு இருக்குது, வயிற்று புண்ணு இருக்குன்னா மணத்தக்காளி கீரை சாப்பிடு சரியாக போயிடும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் மணத்தக்காளி கீரை வாய் புண்ணு வயிற்று புண்ணை மட்டும் நீக்கிறது கிடையாது, மற்ற மருத்துவ பண்புகளையும் கொண்டிருக்கு. ஸோ அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்சது எல்லாமே வாய் புண்ணா வயிற்று புண்ணா மணத்தக்காளி கீரை சாப்பிடுங்க, அது மட்டும் தான் தெரியும். ஸோ மற்றது என்ன அப்படின்றத பார்க்கலாம். சரும சிரங்கு, லிட்கோ மற்றும் ரிங்வாம் தொற்று ஏற்பட்டால் மணத்தக்காளி கீரையை மசிச்சு அதை சாறை வந்து பயன்படுத்தலாம். சரும வீக்கத்தில் இருக்கிற இடத்துல மணத்தக்காளி கீரையை உலர்த்தி பொடியாக்கி லேசாக சூடுபடுத்தி தேய்ச்சோன்னா அந்த சரும வீக்கம் வந்து குறையும். முடியினுடைய வேர் உச்சந்தலையை வலுப்படுத்துறதுக்கு நல்லெண்ணெயுடன் இந்த இலைகளை சேர்த்து நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா நல்லா வேர் வந்து உச்சந்தலையில் வலுவாக இருக்கும். மணத்தக்காளி இலையை இஞ்சியுடன் அரைத்து 20 மில்லி அளவு எடுத்துக்கொண்டால் சிறுநீர்ப்பை ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கீரையை சாப்பிட்டுட்டு வந்தால் சிறுநீர் தொற்றுகள் வந்து குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எலிக்கடி விஷயத்துக்கு மணத்தக்காளியுடன் நெய் சேர்த்து சமைச்சு சாப்பிடலாம். மணத்தக்காளி இலைச்சாறு அபின் விஷயத்துக்கு மருந்தாக இருக்கும். காது வலி அதிகமாக இருக்குது அப்படின்னா தற்காலிகமாக அந்த காது வலி போக்குறதுக்காக மணத்தக்காளி இலை சாறை காதில் விடலாம்.
காய்ச்சல் மற்றும் குமட்டல் இருக்கும்போது மணத்தக்காளி பழம் அப்புறம் அதனுடைய இலையினுடைய கஷாயம் இதை வந்து சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்குது. மணத்தக்காளி இலையை சாறு செஞ்சு தினமும் சாப்பிட்டுட்டு வரும்போது தசைகள் வந்து ரொம்ப வலிமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்வையும் நல்லா தெரியும். மணத்தக்காளி கீரை மலச்சிக்கலுக்கு சிறந்த மருந்தாக இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் மணத்தக்காளி கீரையை சாப்பிட்டுட்டு வந்தால் செரிமானம் வந்து சீக்கிரமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணியாக இருக்கும்போது வாந்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாந்தி உணர்வு வந்து குறையும். மலச்சிக்கல் இல்லாமலும் பார்த்துக்கலாம். மணத்தக்காளி விதைகளை வெயிலில் காய வச்சு அந்த வத்தல் மாதிரி செஞ்சு அதை வந்து டெய்லி வதக்கி சாப்பிடலாம். இது வந்து சளி மற்றும் சளி தொற்றை போக்குறதுக்காக ரொம்ப பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தொண்டை புண் மற்றும் தொண்டை தொற்றுகள் தடுக்கிறதுக்கு மணத்தக்காளி கீரையும் இந்த பழமும் ரொம்ப உதவுகிறது. இந்த பழங்களை சாப்பிட்டுட்டு வந்தால் பல்வேறு வாய் தொற்றுகள் வந்து குணமாகும். அது மட்டும் இல்லாமல் மெயினாக காச நோயாளிகள் தங்கள் உணவில் அடிக்கடி இது சேர்த்துக்கிறதுனால காச நோயிலிருந்தும் இவங்க க்யூர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் உள்ளிட்ட பல புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை வந்து தடுக்கிறதுக்கு இந்த மணத்தக்காளி கீரை, மணத்தக்காளி இலை, விதை எல்லாமே பயன்படுகிறது. ஸோ இது எல்லாமே நம்ம சாப்பிட்டோம்னா புற்றுநோயை வந்து அதனுடைய செல்கள் வளர்ச்சியை வந்து தடுக்கலாம். மணத்தக்காளி கஷாயம் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மணத்தக்காளி செடியில் இருக்கிற பழங்கள் ஹை பிபியை வந்து குறைக்கிறதுக்கும் உதவுகிறது. முகத்தில் முகப்பரு பிரச்சனையை தடுக்கிறதுக்கு மணத்தக்காளி கீரையை மசிச்சு முகப்பருவின் மீது பயன்படுத்திட்டு வந்தால் முகப்பரு பிரச்சனை தீரும். மணத்தக்காளி இலை இல்லைன்னா தளிரை எடுத்து ஒரு நாளைக்கு ஒரு முறை கொதிக்க வச்சு சாப்பிட்டுட்டு வரும்போது இதய நோய் எல்லாமே குணமாகும். மணத்தக்காளி கீரையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதில் கருப்பட்டி, மஞ்சள் தூள், ஜீரகத்தூள் கலந்து இஞ்சி எண்ணெயுடன் கொஞ்சமாக உப்பு சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தால் உடல் எடை வந்து குறையும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ தூங்கினாலும் தூக்கம் வரலையா, அதுக்கு மணத்தக்காளி கீரை வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். மணத்தக்காளி விதைகளை நிழலில் வந்து உலர வச்சு பொடி செஞ்சு தினமும் ஒரு கப் பாலில் அரை ஸ்பூன் மணத்தக்காளி விதையை கலந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நல்லா நைட் வந்து ரொம்ப நல்லாவே நிம்மதியாக தூங்கலாம். அது மட்டும் இல்லாமல் மாலைக்கண் நோய் வராமல் இருக்கிறதுக்கு இதை வந்து உதவியாகவும் இருக்கும். உங்களுக்கு சாப்பிட பிடிக்கலையா, பசி இல்லையா, இந்த மணத்தக்காளி கீரையை வந்து சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு பசியை வந்து இந்த மணத்தக்காளி கீரை நல்லாவே தூண்ட செய்யும். இந்த மணத்தக்காளி கீரையில் வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு இந்த மணத்தக்காளி கீரை ரொம்ப உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குன்றதுனால கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கீரையை சாப்பிட்றது மூலமாக சளி, இருமல் போன்ற பல நோய்களை வந்து குணப்படுத்த முடியும். இந்த கீரையை சாப்பிட்றதுக்கு பல விதமாக சாப்பிடலாம். அதாவது கூட்டாக சாப்பிட்லாம், மசிச்சு பொரியலாக சாப்பிட்லாம், ரசம், சாறு இந்த மாதிரி நிறைய டைப்ஸில் வந்து இந்த கீரையை வந்து சாப்பிடலாம்.
இவ்வளவு மருத்துவ குணங்கள் சாதாரண இந்த சின்ன செடியிலேருந்து கிடைக்கிது. சின்ன பழம், சின்ன பூ இதிலிருந்து கிடைக்கிது. ஸோ இது எல்லாமே மிஸ் பண்ணாமல் நம்ம வீட்டிலேயே வளர்க்கக்கூடிய செடி தான். ஸோ வளர்த்துக்கிட்டு இதனுடைய மருத்துவ குணங்களை நம்ம நம்ம உடம்புக்கு, நம்ம நன்மைக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த நன்மைகளை பார்த்து அவங்களும் பயன்பெறட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.